இயக்குனர் சந்திரன் ராஜ் இயக்கத்தில் சோனி ஸ்ரீ புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குப்பன். இப்படத்தில் தேவ், ஆதிரா மற்றும் பலர் நடித்துள்ளனர். குப்பன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல வெளியாகி இருக்கு.
குப்பன் இந்த டீமோட பார்ட்டாக இருக்கிறதே நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக சொல்லணும். ஏன்னா நான் சும்மா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அப்படியே வந்தேன். அப்போது அப்பாவும் எல்லோரும் சேர்ந்து ஏதோ ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்குன்னு அம்மா சொன்னாங்க. இவர் உட்காந்து ஒரு ஓரமாக உட்காந்து செவரை பார்த்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருந்தார். நான் அப்போ நடுவில் க்ராஸ் பண்ணேன். க்ராஸ் பண்ண உடனே அந்த ஃபோக்கஸ் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. என்னைய பார்த்துட்டு இருந்தார். அவர் அது பார்த்துட்டு யோசிச்சோடனே நான் யோசித்தேன், ஐயோ ஏதோ தப்பு பண்ணிட்டேனா. ஏன்னா அவர் ஏதோ தப்பு பண்ணால் தான் அப்படி பார்ப்பார், இல்லைன்னா ஏதோ சீரியஸ் இருந்தால் அப்படி பார்ப்பார். சரி என்னன்னு சொல்லி என்கிட்ட வந்து நாளைக்கு ஆஃபீஸ் வந்துடு அப்படின்னு. சரி ஓகே. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போனோம். சுரேஷ் சார் இருந்தார். எல்லோரும் உட்காந்து உடனே ஓகே ஆச்சு. படம் செம்ம ஸ்பீடாக முடிஞ்சுது. அந்த ஸ்பீடை பிடிக்க முடியாது ஆக்சுவலாக. பட் ரொம்ப நல்ல experience. The whole Kuppan team ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். எல்லோரும் வெரி வெல்கமிங், வெரி சப்போர்ட்டிவ். இப்படி ஒரு நியூ கமரை இது பண்ணுற மாதிரி யாரும் ட்ரீட் பண்ணல. Specially Suresh sir full time சப்போர்ட்டாக கூடவே இருந்தார். ஆல் the assistants எல்லோரும். ஃபைட் மாஸ்டர் சார், அவர் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் சார் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கொஞ்சம் டாலரேட் பண்ணுங்கள். பட் தேங்க்ஃபுல்லி ஃபுல் டே பேஷன்ஸோட என்னோடய தப்பெல்லாம் சைடில் வச்சுட்டு ரொம்ப நல்லபடியாக சீன் முடிச்சிட்டோம். I hope எல்லோரும் பார்த்து உங்களுக்கு படம் பிடிக்கும்னு. அண்ட் ஆல்சோ I hope என்னை இந்த இண்டஸ்ட்ரியில் welcome பண்ணுவீங்கன்னு. Thank you so much.
பெரியவங்க சொல்லுவாங்க, எதுவும் வேலை இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணடா சொல்லிட்டு. அந்த மாதிரி நடிப்பு தான் நமக்கு தெரியும். இவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னா என்ன தெரியாது. ஆனால் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னா டே நைட் ஒர்க் பண்ணுவோம். சும்மா வீட்டில் உட்கார முடியாது. ஒரு மனிதன் அவங்க இருக்கிற வயசில் எத்தனை படம் நடிக்கலாம்? ஐநூறு அறநூறு படத்தில் நடிச்சிட்டேன், எல்லா கேரக்டரும் நடிச்சிட்டேன். ஸோ ஏதாவது தொழில் மாற்றலாம் சொல்லிட்டு ஒரு டைரெக்ஷனு, கதை, கம்போசிங்கு அதெல்லாம் என்னென்னோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே உட்காந்து பண்ணிகிட்ருப்பேன்.
நான் எப்போவுமே வந்து வீட்டில் சப்போஸ் வீட்டில் இருந்தால் ஈவினிங் வந்து நாய் கூட்டிகிட்டு, நான் குப்பத்தில் இருக்கிறேன், அண்ணா சாலை பாலவாக்கம் குப்பத்தில் பக்கத்தில் தான் வீடு. அங்கே போய் முப்பது வருஷம் ஆச்சு. அந்த நாய் கூட்டிகிட்டு நான் பீச் வழியாக போ பீச் கிட்டே போவேன். தனியாக பார்ப்பேன், ஏதோ ஒரு இடம் இருந்தால் அங்கே போய் அந்த பழைய போட் உடஞ்சி போன போட் மேலே உட்காந்து நாய் கூட விளையாடுவேன், இல்லை ஃபோனில் கீனில் பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது அங்கே ஒருத்தர் என்னோடய நண்பர் குப்பன் சொல்லிட்டு, அவர் எப்போவுமே சின்ன குப்பன் சின்ன குப்பன் கூப்பிடுவாங்க. அவர் கொஞ்சம் பாலிடிக்ஸில் இருக்கார். அவர் நாங்கள் போனால் எப்போவுமே வருவார். என்னண்ணே என்ன பண்ணுறீங்கண்ணே சொல்லிட்டு வருவார். இல்லைடா சொல்கிறேன், என்ன பண்ணுற, போலியா மீன் பிடிக்கிறது, இப்படி மாதிரி நேச்சுரலாக பேசிகிட்டு இருப்போம். எப்போவுமே இது நடக்கும். நான் போனால் கண்டிப்பாக தூர்லேருந்து பார்ப்பார், அங்கேயே வீடு இருக்குது, அங்கேருந்து வந்து எங்கிட்ட பேசிட்டு போவார். அப்பப்போ எங்கன்னா பார்த்தா பேசுவார். ஒரு நாள் என்னன்னு தெரில, எங்கிட்ட வந்தார். வந்து என்னண்ணே நீங்கள் போங்கண்ணே சொன்னார். என்னடா சொன்னேன். இல்லை நீங்கள் வந்து முப்பது வருஷம் ஆச்சு, நான் மீன் பிடிக்கிறோம், அது இது எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த மீன்காரங்க பற்றி மீனவரை பற்றி எதுவுமே நீ வந்து ஒரு படம் பண்ண மாட்டேங்கிறியே சொல்லிட்டு சொன்னார். நான் சொன்னேன், என்னடா எடுக்கிறது, நான் நான் என்ன பெரிய டைரக்டராக நான் சும்மா நான் எடுக்கிறதுக்கு? இல்லைண்ணே பண்ணலாண்ணே, பாருங்கண்ணே, ஒரு நல்ல படம் பண்ணுங்க, இந்த கடல் பற்றி இந்த மீன்காரங்க பற்றி அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க படத்தில் சொன்ன உடனே நான் சொன்னேன், இல்லை குப்பம், இப்போ நான் வந்து கமல் சார் நடிச்சிட்டாரு, எல்லாம் பெரிய பெரிய டைரக்டரில் பண்ணிட்டாங்க, இப்போ நான் என்னடா பண்ண முடியும் இதில்? ஒரு ஸ்மக்லிங் படம் அதெல்லாம் எல்லாமே வந்துடுச்சு, என்ன பண்ண முடியும் சொன்னோடனே, இல்லை இல்லை ஏதோ பண்ணுங்க சொன்னாங்க. சரி என்னடா இவன் சொல்கிறான், சரி பார்க்கலாம் குப்பம் சொல்லிட்டு நான் நாயை கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. அது நைட்டு உட்காந்தேன். உட்காந்தோடனே இவன் விட்டா இல்லை ஒரு இது மைண்டில், நான் என்னடா இது எப்படி சொல்கிறான் இவன், மீனவர்களை பற்றி என்ன நாங்கள் வந்து கதையை எடுக்க முடியும் சொல்லிட்டு உட்காந்தேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்து பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ஒரு லைன் வந்துச்சு. ஒரு மீன் பிடிக்கிற பையன், ஒரு மார்வாடி பொண்ணு, வெஜ் நான்வெஜ், இதான் non veg, veg non veg. So இங்கே என்ன நடக்குது, என்ன படம், அதுதான் குப்பன். ஸோ இந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த டைமில் நம்ம பைலட் வந்து இந்த நம்ம இது வந்துச்சு, கரோனா கரோனா வந்ததுனால பத்து நாள் பாம்பே, பத்து நாள் டெல்லி, பத்து நாள் ஹைதராபாத் சுற்றிட்டு இருந்தார். நான் சொன்னேன், என்னடா வயசுக்கு வந்த பையன் இப்படி ஊர் ஊர் அழிச்சிட்டு இருந்தால் எப்படிடான்னு சொல்லிட்டு அவனு ஹைதராபாத்தில் சொன்னேன், எங்கள் ஃப்ரெண்ட் இருக்கார், அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ண சொன்னேன்.
அவன் என்னமோ தெரியல, நான் சொன்ன டைமு அவன் வந்து நேரம் அங்கே போயிட்டா. போன உடனே அவன் ஃப்ரெண்டு சொன்னார், என்னடா இவன் வந்து ஹீரோ ஆக்கிறத விட்டுட்டு பைலட் ஆக்கியிருக்கா, இப்படி இருக்கா பையன் சொன்னார். இல்லைடா, அவனுக்கு வந்து அவங்க என்ன கேட்குறான் அதான் கொடுக்க முடியும். பெரிய பையன் ஹீரோ ஆகிறேன்னு சொன்னால் சரி ஹீரோ ஆகிடு, இவர் பைலட்டு சரி பைலட் ஆகிடு. என் பெரிய பொண்ணு வந்து இன்டீரியர் பண்ணுற சொன்னால் இன்டீரியர் பண்ணால் வந்து எதுவும் யாரையும் வந்து நாங்கள் வந்து அவங்களோட என்ன இஷ்டப்படுறாங்க அதான் பண்ண முடியும். அதான் ஒரு ஃபாதரோட டியூட்டி. இவன் போனால் ஒரு த்ரீ மந்த்ஸில் நல்ல ஆக்டிங்கு எல்லாம் நல்லா நல்லா டயலாக் கீலாக் எல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டார். பண்ண உடனே சரி வந்தார். வந்த உடனே வரும்போது அவர் அன்ஷேவ்டு, அப்படியே ஒரு ஃபிஷர்மேன் எப்படி இருப்பார் அப்படியே ஃபுல் தொப்பை கிப்பெல்லாம் வச்சுட்டு, ஏன்னா டியூட்டி இல்லை, டியூட்டி இருந்தால் தான் ட்ரிம்மாக இருப்பான் அந்த பைலட் சொன்ன உடனே. வந்தால் நான் அப்படியே பார்த்தேன், அவன் சொன்னா பாருங்க அது அதே மாதிரி பார்த்தேன். பார்த்து இவன் என்ன இப்படி இருக்கான், காலைல ஆஃபீஸ் வாடான்னு சொன்னேன். ஆஃபீஸ் வந்தான். இதுக்கு முன்னால் நானும் சுரேஷ் சார் வந்து இந்த கதை ரெடி பண்ணிட்டோம். நானும் சுரேஷ் சார், இந்த மதிய அழகர் நீங்கள் இருக்கார் அவர், அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து கதை கதை மேலே உட்காந்து என்ன எழுதலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். கதை ரெடி ஆயிடுச்சு. ஹீரோ யார்? சரி, சுரேஷ் சார் சொன்னார், ஒரு அவர் போடலாம், இவரு போடலாம், இவரு போடலாம், அவர் போடலாம், பாக்யராஜ் சார் பையன் போடலாமா, இவரு போடலாமா, இல்லை சௌத்ரி சார் பையன் போடலாம், அந்த மாதிரி ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ஹீரோ வந்தார். வந்த உடனே இந்த தேவ் வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார். வந்த உடனே ஒரு ஹீரோ வராரு, நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள் சுரேஷ் சொன்னேன். வந்து உள்ளே வந்தார். உள்ளே வந்து உட்காந்தார். உட்காந்த உடனே என்னை சுரேஷ் பார்க்குறேன், நான் சுரேஷ் பார்க்குறேன், சூப்பர் சார் சொல்லிட்டார். சரி நீங்கள் கதையை சொல்லுங்க சொல்லி நான் சொன்னால் கேட்க மாட்டான். அதனால சுரேஷ் அந்த ரூமில் கூட்டு போய் கதையை சொல்லுங்க சொன்னேன். கதையை சொல்லிவிட்டு அவனுக்கு பிடிச்சி போச்சு. அந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நான் சின்ன வயசுலேயே அவன் வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவான், பாட்டு பாடுவான், என்னென்னோ பண்ணிட்டு இருந்தான். நான் அப்போ நினைப்பேன் இவன் தான் வந்து நெக்ஸ்ட்டு என்னோட தொழிலில் வரப்போகிறான்னு நினச்சேன். ஆனால் பெரிய பையன் வந்து காலேஜ் போன உடனே காலேஜில் அவனுக்கு எல்லாம் ஹீரோ சொன்ன உடனே அவன் ஹீரோ ஆகிட்டார், இவர் பைலட் ஆகிட்டார். இப்போ பார்த்தா திரும்பி இவர் அங்கேயே வந்துட்டார் திரும்பி. அதே அவன் வந்து ஒரு நேர்வேன், அவ்வளோதான், அது ஒரு டைம். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த படத்துக்கு வந்து ஹீரோ கிடச்சிட்டான். இப்போ செகண்ட் ஹீரோ ஹீரோ வேணும். அதுக்கு என்ன பண்ணும்? சார் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், லால் சார் சொல்லிட்டு. அவர் வந்து என் பையன் சார் ஏதோ சினிமா பாட்டு பாடுற, அது பண்ணுற இது பண்ணுற சொல்கிறாரு, ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கார், அவருக்கு எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன் சொன்னேன். நீங்கள் அனுப்புங்க நான் பார்க்குறேன்னு சொன்னேன். வந்தார், பார்த்தா சூப்பராக இருக்கார், ரேப் சாங் பாடுறாரு, நல்லா பேசுகிறாரு, நல்ல படி நல்லா படித்தவர். அது வேறு அமெரிக்கா போக போக வேண்டியது அவர் ஆக்சுவலி அங்கே டியூட்டி ஜாபுக்கு. நான் பார்த்துட்டு லால் சார் ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் இந்த பையன் ஓகே சார், எனக்கு செகண்ட் ஹீரோ நடிக்க வைக்கிறேன், ஹீரோ ஃப்ரெண்டு கேரக்டர், அவரும் ஹீரோ மாதிரி தான் சொன்னேன். ஓகே சார் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி செகண்ட் ஹீரோ உள்ளே வந்துட்டார். சரி இப்போது ஹீரோயின் யார் சொல்லிட்டு, மலையாளத்தில் இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட்டு கோஆர்டினேட்டர் இருப்பாங்களே, அவங்க எல்லாரையும் தேடி பார்த்தோம், யாரும் கிடைக்கல. கடைசியில் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு ஒரு ஒருத்தர் வந்து சுஸ்மிதா பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது பாருங்கள், டெய்லி வந்துட்டு இருந்தால் போயிட்டு இருந்தாங்க. அப்போ சுஸ்மிதா வந்துச்சு. வந்த உடனே என்னடா இது டிபி பேஷண்ட் மாதிரி இருக்குது, இது போய் போடலாமா சொல்லிட்டு. சரி, நான் ஹைட் வெயிட் கரெக்டாக இருக்கு, ஹீரோ வந்து நல்லா சிக்ஸ் டூ ஹைட் இருக்கார், ஹீரோ கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கார் சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்துட்டு சரி சுரேஷ் என்ன சொன்னேன், சார் மார்வாடி பொண்ணு கரெக்டாக இருக்கும் சார் சொன்னார் சுரேஷ். சரி அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்தோம், ஒரு மார்வாடி பொண்ணு மாதிரி இருந்தது, கொஞ்சம் ஹிந்தி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுகிற மாதிரி. சரி இந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டோம். அடுத்தது வந்து செகண்டு ஹீரோயின் கேரக்டர். அது என்னென்னா ஒரு மீன் பிடிக்கிற, அது ஒன் சைடு லவ் ஒரு மாதிரி, கமல் சாரும் சில்கும் நடித்த மாதிரி ஒரு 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 கேரக்டர் அது. அது வந்து ஒரு பிரியா சு பிரியான்னு சொல்லிட்டு பொண்ணு, அந்த பொண்ணு பார்த்தோம், அது ஓகே ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சரி நானும் நான் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன், தண்ணீர் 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 சொல்லிட்டு. அந்த படத்தில் வந்து ஒரு பையன் நடிச்சிட்டு இருந்தான், ஒரு ஹைட் வெயிட் நல்லா இருக்கான். சரி பார்த்தா அவங்களோட ஆஃபீஸ் என்னோடய ஆஃபீஸ் கீழே தான், டி நகரில். நான் அன்றைக்கி வந்து ஆஃபீஸ்க்கு வந்தேன், வந்த உடனே இந்த பையன் நின்றுட்டு இருந்தான். ஏய் வாடாங்க சொன்னேன், என்ன பண்ணுறீங்க சொன்னேன். இல்லை சார் இங்கே டைரக்டருக்கு பார்க்க வந்திருக்கேன், மேலே வா சொன்னேன். மேலே கூட்டு போய் அவன் தான் ஹைட் கார்த்தி. அவனுக்கு வந்த உடனே நான் சுரேஷ் சொன்னேன், சுரேஷ் இந்த அந்த வில்லன் கேரக்டர் இவனுக்கு கரெக்டாக இருக்கும். பட் not a villain, ஒரு கேரக்டர் ஃபிஷர்மேன், கொஞ்சம் பேராசை, ஸோ அந்த மாதிரி கேரக்டர். சரி ஓகே சொன்ன உடனே அவனு ஓகே பண்ணிட்டோம். அவன் ரேப் சிங்கர், அவன் அவனால தான் இந்த படத்தில் நாங்கள் ராப்ஸ் ரேப் சாங் வச்சோம். நம்ம ஹீரோ பாடினார், அவரு பாடினார், நம்ம ஆதி பாடினார், எல்லாம் பாடினாங்க. அதுக்கு மெயின் வந்து ரேப் சாங் இந்த படத்தில் வர்றதுக்கும் வாலிபால் மேட்ச் வர்றதுக்கு காரணம் இந்த கார்த்தி தான்.